கரெக்டா செக் பண்ணு மேன்.
போச்சுடா போலீஸ் செக்கிங். அந்த மீச நம்மள பார்த்தா விட மாட்டான். ராஜு, ஏதாவது ஐடியா பண்ணு.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
டேய், டிக்கியை செக் பண்ணு.
டேய், இப்ப போனா மாட்டிக்குவோம். வேற ரூட்ல போய் அந்த ராஜகோபால மடக்கிடுவோம். பின்னாடி போ.
அந்த பொம்மை கூட,
புருஷா, அது ஏன் பொம்மை?
இந்த பொம்மையை உன் ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சு உன்னை மாசமான பொண்ணு மாதிரி காட்டிடலாம்.
மோசமான பொம்பளைனா?
ஐயோ, அது வந்து இந்த மோசமான ஆம்பளைங்கனால வந்த வேணாதாமா மாசமான பொண்ணுங்க. அப்புறம் போலீஸ்காரங்கிட்ட நீ என்ன சொல்லணும் தெரியுமா? நான் பிரசவத்துக்கு போறேன், எனக்கு குழந்தை பிறக்க போது, அதை மட்டும் தான் சொல்ல, வேற ஒண்ணும் சொல்லக்கூடாது.
குழந்தை பொறுக்கும் போது சொல்லணுமா?
கரெக்டா புரிஞ்சுட்டு நீ. புஜு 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 புஜு. Police police police.
பாயா சேசிங் பார்ட்டி, நீ எங்க இங்க?
நான் அவசரமா போகணும் சார், டெலிவரிக்காக கூப்பிட்டு போயிட்டு இருக்கேன்.
டெலிவரியா? உனக்கு கல்யாணமாயி டெலிவரி லெவலுக்கு போயிட்டியா?
இல்ல சார், அது வந்து ஃப்ரெண்டோட சிஸ்டர்.
இவரு ஃப்ரெண்டு, இவங்க சிஸ்டர்.
தங்கச்சி.
ஆமாங்க, இவங்க என் புருஷங்க.
என்ன ப்ளூரல்ல சொல்ற?
போலீஸ், நாங்க பிரசவத்துக்கு போறோமே.
என்னம்மா பிரசவத்துக்கு போறத பிக்னிக் போற மாதிரி சந்தோஷமா சொல்ற?
குழந்தை பிறக்கிறதே ஒரு சந்தோஷமான விஷயம் தானே இன்ஸ்பெக்டர்.
ஆமா ஆமா.
போலீஸ், என் வயிற்றுல இருக்கிற பொம்மையை உனக்கு தர மாட்டேன், என்ன பண்ணுவ?
என்னையா அவ பொம்மை?
தனக்கு குழந்தை பிறந்தா செத்து போயிருமோன்னு பயம் சார். அதனால குழந்தை எப்பவுமே பொம்மை தான் சார் சொல்லும்.
ஐயோ, சென்டிமெண்டா என் நெஞ்ச தொட்டுட்டயா
சார், ரொம்ப சென்டிமெண்டா ஃபீல் பண்ணாதீங்க சார். டைம் ஆயிட்டே போகுது, அப்புறம் டெலிவரி பெயின் ஜாஸ்தி ஆயிடும் சார்.
அம்மா.
உங்களுக்கே வா.
இல்ல, எங்க அம்மாவை நினைச்சேன்.
ஆஹா காயத்ரி, பிரசவ வலி அதிகமான மாதிரி நடி.
எப்படி?
வயித்தை பிடிச்சிட்டு ஐயோ அம்மான்னு கத்து.
ஐயோ அம்மா,
ஐயோ, என் வயித்த இல்ல, உன் வயித்த.
ஐயோ அம்மா, குழந்தை பிறக்க போகுதே, ஐயோ அம்மா, குழந்தை பிறக்க போகுதே.
டேய், என்னங்கடா இது பிரசவ வேதனை விதவிதமா துடிக்குது, என்னையும் சேர்த்து துடிக்க வச்சிருச்சு.
ஐ
அது ஒண்ணும் இல்ல சார், இவங்க புரட்சி தமிழச்சி எல்லாத்தையும் சந்தோஷமா தான் சொல்லுவாங்க.
புரட்சி தமிழ்னே சொல்லிட்டார், அப்புறம் என்னங்க?
அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா, ப்ரமோஷன் கிடைக்கணும்.
நல்லா இருங்க. ஐயோ பொம்மை குழந்தை.
குழந்தை எட்டி உதைக்குதான், வெளியே வந்துட போது, பத்திரமா கூட்டு போய் ஆஸ்பத்திரியில சேருங்கடா.
சோத்துக்கால் பீச்சக்கால், சோத்துக்கால் பீச்சக்கால், சோத்து பீச்ச சோத்து.
என்னப்பா இது, வண்டி ஆஃப் பண்ணாலும் இன்ஜின் ஓடுது. இவனா?
இந்த துணி ப்ளூவா மஞ்சளா வெள்ளையா சொல்லு.
துணியே இல்லையே.
You are correct.
புருஷா புருஷா, எனக்கு அந்த மாதிரி பச்சை ட்ரெஸ் வேணும்.
அதுக்காக ஒண்ணு கூப்பிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நிறைய இருக்குது, சைஸ் வாரியா இருக்குது. வா.
என்னப்பா இது?
பார்க்காம ரெண்டு பேரும் லவ் பண்ணிருப்பாங்க, பார்த்தோன்னு மென்டல் ஆயிட்டாங்க.
ஓஹோ.
ஏய், சத்தம் போடக்கூடாதீங்களா? சத்தம் போடக்கூடாதுன்னு சொல்றேன்ல, பேசாம வா, பேசாம வா.
சீஃப் டாக்டர் ரூம் எங்கீங்க?
அந்த ரூம்ல இருக்காரு.
Good morning doctor.
Yes, please come. வாங்க.
வணக்கம்.
உட்கார உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க?
சூடா என்ன இருக்கு?
சும்மா கொஞ்சம் அதுக்காக அட்மிட் பண்ணலான்னு வந்திருக்கோம்.
எப்படி மென்டல் ஆனாங்க?
அது
அது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். லாரி மோதிடுச்சு.
லாரி மோதிருச்சா? அப்ப லாரி எக்ஸ்ரே எடுக்கணுமே.
என்ன பாக்குறீங்க?
என்ன டாக்டர் இது ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்கேன் விளையாடுறீங்க?
நோ கண்மணி அன்போடு நான் எழுதும் பிரிஸ்கிரிப்ஷன் இல்ல சீட்டு இல்ல மருந்து சீட்டுன்னு வச்சுக்கலாம். என்ன வேணாங்கிறீங்களா? ஒண்ணு பண்ணுங்கோ, காலையில் ஒரு மாத்திரை லவக், ராத்திரி ஒரு மாத்திரை லவக்குன்னு போட்டா பேதி ஆயிடும். இல்லைன்னா நல்ல கொட்டாங்க சேர்த்து தலையில தேய்ச்ச ஜிலுக்கு ஜிக்கா ஜிங்கான்னே சித்தம் கலங்கிடும். ரொம்ப டென்ஷனா இருக்கீங்களா? ஃப்ரிட்ஜில் உட்காரீங்களா? குளு குளு குளுன்னு இருக்கும்.
ஓ சைஸுக்கு அங்க வசதி இல்லம்மா.
என்னடா இது? என்ன?
ஐயோ நண்பனை கொன்றாடுப்பா. ஐயோ நான் தான் சொன்ன அவனை.
சாரி சார், அவர் ஒரு சினிமா பைத்தியம்.
ஐயா,
ஆக்சுவலி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
நீங்களாவது உண்மையான டாக்டரா?
ஆமா.
பொண்ணு யாருங்கிற உண்மை எங்களுக்கு தெரியணும்.
அப்படின்னா இவங்க இங்க ரொம்ப நாள் தங்க வேண்டி வருமே.
ஐயோ, மொத்தமா நீங்களே வச்சுக்கோங்கம்மா. இந்த பாருங்கம்மா, அந்த பொண்ணுக்கு எலக்ட்ரிக் ஷாக் கொடுங்க, தப்பான ஆபரேஷன் பண்ணுங்க, கால் விளங்காது போகட்டும், எதை பத்தி நாங்க கேட்க மாட்டோம். ஆனா அந்த பொண்ணு இங்கே இருக்கட்டும்.
ஓகே, உள்ள கூட்டு வாங்க.
ஐ அண்ணா.
மிஸ்டர் ராஜகோபால், பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு அவளை விஷ ஊசி போட்டு கொள்ளான்னு ஐடியா பண்ணிருக்கிறேன்.
இவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணலாம்னு இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன்.
இவளுக்கு என்ன குறைச்சல்? யாரையாவது ஏதாவது தொந்தரவு பண்றாளா? உன்னை புருஷன் வேற கரெக்டா அடையாளம் காட்டுறா. அப்புறம் அவளுக்கு எதுக்கு ட்ரீட்மெண்ட்?
நான் தான் புருஷன் இவளுக்கு அடையாளம் காட்டுனது நீங்க தானே.
இவதான் உன் பொண்டாட்டின்னு எனக்கு அடையாளம் காட்டுனது நீ தானே. மரியாதையை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எல்லாம் சரியாயிடும்.
இப்ப பொண்டாட்டி தானே, இவளை என்ன வேணாலும் பண்ணலாம்ல, நீங்க மூடிட்டு போங்க.
மிஸ்டர் ராஜகோபால், நான் எப்ப உங்களை பார்த்தாலும் காயத்ரி உங்களையும் ஒன்னாதான் பார்க்கணும். அப்படி காயத்ரிய தனியா பார்த்தேன் உங்க நான் ஜெயில தான் பார்ப்பேன். அதுக்கு இப்பவே ஏற்பாடு பண்றேன்.
ஐயோ அண்ணே, அண்ணே, ஐயோ, தப்பான எந்த முடிவும் எடுத்துறாதீங்க அண்ணே.
கூட வந்தவனெல்லாம் கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறான் பாரு.
சொன்னா கேளுங்க அண்ணே.
என்ன கையா?
ஐயோ அண்ணா, சொன்னா கேளுங்க. நாங்க இப்ப எங்க சம்சாரத்தை கூப்பிட்டுட்டு எங்க வீட்டுக்கு போனோம், அவ்வளவுதானே. வாப்பா போலாம், வா.
டேய் புருஷன் போறான்.
இந்த சிங்கார வேலைங்கிட்ட மாட்டிட்டு எங்கேயும் போக முடிய மாட்டேங்கிறப்பா. இவ ஒருத்தி உருளைக்கிழங்கு போன்ற மாதிரி வந்து சேர்ந்துட்டு ஏன் புருஷ ராஜகோபால் அவனை கொலை பண்ண பார்த்தாரு, ஆச்சிக்கு பூச்சிக்கு பூச்சிக்கியா ஆச்சிக்கு பூச்சிக்கு.
ராஜகோபால், என்னாச்சுடா உனக்கு?
இவங்க ரெண்டு பேர்த்தையும் சிக்கிட்டு டார்ச்சர் தாங்க முடியலடா. அதனுடைய பாதிப்பு தான் இது.
ஓ, காயத்ரி கட்டிக்க, பூஜாவோ ஓட்டிக்க, ரெண்டு பேரையும் கட்டிக்க, ரெண்டு பத்தாதான் உனக்கு?
ஏதாச்சும் ஒரு ஐடியா கூட. டேய் டேய் டேய், வேற ஏதாச்சும் உருப்படியா ஒரு ஐடியா குடுறா.
ஐடியா ரெடி ஆயிடுச்சு.
என்னடா சொல்ற?
இது குளோரோஃபார்ம், மயக்க மருந்து. இது மயக்க மருந்தான்னு மத்து மந்தா பேக்கு சிக்கித்துவா.
ஐயோ ஐயோ, என்னடா சொல்ற?
எனக்கு இவ்வளவு பாஷ் தானே தெரியும். இனிமே நாம ஜாலியா டாய்லெட் போலாம், பாத்ரூம் போலாம், ஆபீஸ் வேலையை கவனிக்கலாம், எங்க வேணா போலாம். நம்ம பின்னாடியே சுத்துதே காயத்ரி. அது மூக்குல இதை வச்சு அமுக்கிட்டா 3-4 மணி நேரத்துக்கு கண்ணையே திறக்காது.
டேய் அதெல்லாம் பாவம்டா.
பாவ புண்ணியம் பார்த்தா மவனை கடைசியில மாட்டுறது நீ தான் சொல்லிட்டேன்.
வந்துட்டாப்பா மோட்டார் சுந்தரமுடியோட டாக்டர்.
வந்துருச்சு பாரு.
இனி வண்டி எங்க இடிச்சு தான் நிக்கி.
மா பிரேக் புடிமா.
நல்லா இருக்கா?
என்னடா இது ஃப்ரைடே 13th பேய் மாதிரி வந்து உட்காந்துக்குது.
இது இன்னைக்கு 13ஆம் தேதியா? ஐயோ, இன்னைக்கு பூஜாவோட பிறந்த நாளாச்சே.
இந்த பேயை பார்த்தோம் தான் அந்த பேய் ஞாபகம் வருதா உனக்கு?
வேலு, இந்த காயத்ரிக்கு எப்படி பைத்தியம் முடிச்சு நமக்கு தெரியல. பொதுவா நம்ம பார்த்த சினிமா படிச்ச கதைகளை வச்சு பார்க்கும்போது ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் தான் இந்த மாதிரி பைத்தியம் முடிச்சிருக்கணும். அதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நம்மளும் கிரியேட் பண்ணி ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா அதாவது நீ காயத்ரி புடிச்சிட்டு இங்கே இல்ல, நான் ஜீப் ரிவர்ஸ்ல எடுத்துட்டு போய் அங்கிருந்து சொன்ன ஒரு 120 மைல் ஸ்பீட்ல வந்து கஜாங்கிற ஒரு பிரேக் ஷாக்கில் தெரிஞ்சிருமில்ல.
எப்படி? காயத்ரிக்கு பைத்தியம் தெளிஞ்சிரும், எனக்கு பைத்தியம் பிடிச்சிருமே.
ஏண்டா?
பிரேக் பிடிக்கலன்னா.
ஐயோ,
அதனால நான் 120 மைல் ஸ்பீட்ல வண்டி ஓட்டிருந்தேன். கச்சாக்.
என்னடா சொல்ற?
புரியலையா? நீயும் காயத்ரி ரோட்ல நிக்கிறீங்க, நான் ஜீப் ஓட்டிட்டு வரேன்.
இப்படியே யானை காட்டுக்குள்ள டயலாக் விட்டு இருந்தோம்னா யானை 120 மைல் ஸ்பீட்ல வந்து நம்ம ரெண்டு பேரையும் அதே அதே கஜாக்.
யானை புருஷ புருஷ, எனக்கு ஒரு யானை வேணும்.
ஐயோ
யானையா பாரு, நீ இங்கே இறங்கி வெயிட் பண்ணிக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஜீப் எடுத்துட்டு போய் யானை பிடிச்சிட்டு வரோம்.
முடியாது, நானும் கூட வருவேன்.
ஐயோ, ஜீப்ல 3 பேருக்கு மேல கொள்ளாதே.
சரி
ஜம்ப் ஜம்ப்.
புருஷா, எனக்கு ஒரு செவப்பு யானை எடுத்துட்டு வா.
சிவப்பு யானை, கருப்பு யானை, நடுவில் அண்ணா படம் போட்ட யானை, சுத்தி அரிவாள் போட்ட யானை, உதயசூரியன் போட்ட யானை, எல்லாத்தையும் முடிச்சு வரேன்.
சாச்சா.
ஐயோ, நான் இல்லைங்க, ராஜகோபால் தான் முதல்ல. என்னப்பா அது அடிப்பட்ட ஐயோம்பாங்க அம்மாம்பாங்க மாறப்பாங்கிறான். ஷூட்டிங்கா?
சந்தனம் கட்ட மாரப்பங்கிட்ட மாட்டிட்டோம், என்ன பண்ண போறானோ.
அதான் பேண்ட்டை கட்டிட்டு அண்டர்வேரோட உட்காத்தி வச்சுட்டானே, இதுக்கு மேல வேற என்ன பண்ண போறான்? ஏண்டா வெளியில ஜீன்ஸ் உள்ள வீரத்தாலாட்டா?
வீரத்தலாட்ட
கோடு போட்டு அண்டர்வேற சொன்னேன்.
பண்ணாரி தாயே, நீ தான் எல்லாரையும் காப்பாத்தணும். டேய், யாரா நீங்க?
நாங்க
போலீஸா இல்ல உளவு பார்க்க வந்தீங்களா? உண்மையை சொல்லிரு, இல்ல சுட்டு காக்காய் போட்டுருவேன்.
நாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவுங்க, அதனால காடெல்லாம் சுத்தி பார்க்கலாம்னு வந்தேங்க.
ஆமா.
யார்கிட்ட கதை விடுற? உன் பேர் என்னடா?
என் பேர் கோபாலுங்க.
கோபாலா? என்னடா சொல்ற?
நான் அந்த கோபால் இல்லைங்க, நான் ராஜகோபாலுங்க.
டேய் மணி,
கோபால் போய் மணி வந்தாச்சா?
இவனுங்க ஏதோ கதை விடுறானுங்க. இந்த வாரம் பணைய கைதியா இவனுங்க பிடிச்சி கோக்குல வை.
போஸ்ட் பணைய கைதி வாரமா? என்னப்பா அது டிவியில காட்டுவாங்களே, காதல் வாரம், நட்பு வாரம், அது மாதிரி பணைய கைதி வாரமா? எப்போ விடுதலை வாரம்?
என்னையா போஸ்ட்மேனு, வரும்போது டாக்டர் கூட கூட்டு வந்துட்டியா?
ஆமாங்க.
கொண்டா. ஏண்டா ஏலே, அந்த மானுக்கு சரக்கு அனுப்பலையா? அவன் கேட்டு லெட்டருக்கு போட்டிருக்கான்டா.
என்னப்பா அது மாரப்பனை பார்க்க டாக்டர் வராரு, போஸ்ட்மேன் வராரு, பால்காரன் வரா, போலீஸை தவிர எல்லாரும் வராங்களே.
ஏய் ரூல் கை விவகாரம் கம்முனுங்கடா.
அது சரி.
என்ன மண்டையை சொல்லிடுற?
இல்லை, இவனுக்கு ஆள் தந்தையும் சந்தன கட்டியும் கொடுத்து அனுப்பு.
தேங்க்ஸுங்க.
வராங்க. என்னடா பேசிட்டு இருந்திய?
இவன் சொல்றானுங்க, ஒரிஜினல் மாரப்பன் எவ்வளவு கம்பீரமா இருப்பான், இது மாரப்பனே இல்ல, இது ஏதோ சோத்துக்கு செத்த நாய், இது காட்டுக்குள்ள சுள்ளி பொறுக்கி சுத்திட்டு இருக்கிற கேன பையன் அப்படின்னு சொல்றானுங்க.
சாரிங்க.
வச்சுட்டா பயப்படாதல.
இல்லை, என் மேலையாட சந்தேகப்பட்டிய? எந்த டிவி சேனல்ல திருப்பினாலும் எந்த நியூஸ் பேப்பரை படிச்சாலும் என் பேர் தாண்டா வந்துருக்கு. இப்ப வெடிச்ச அணுகுண்டு பாம்பை விட நான் பவர்ஃபுல்லானவன்டா. டேய், எதுக்குடா வந்திய?
வாஜ்பாய் உங்களை பாராட்டிட்டு வர சொன்னாருங்க. அந்த பொண்ணு ஒரு மென்டலுங்க, அதான் நைஸா கைட்டு விட்டு போலன்னு வந்தோம்.
ஏண்டா இந்த அழகான பிள்ளைய பார்த்தா லூசுன்னு சொன்னியே? என் வரலாறை நீங்க என்ன சரியா படிக்கல நினைக்கிறேன். தாய் குலத்தை எவனாவது தப்பா பேசினாலோ இல்ல மானபங்கப்படுத்தினாலோ அதை பார்த்துக்கிட்டு இந்த மாரப்ப சும்மா இருக்க மாட்டான்டா.
நீங்களே ஏதாவது செஞ்சிருவீங்களா?
சுட்டு பொசுக்கிடுவேன்.
மிஸ் மாமா, மிஸ் மாமா, நான் தந்தத்தோட யானைய பார்க்கணும், கூட்டிட்டு போவியா?
ஐயோ, தந்தத்தோட யானையா? தந்தத்தில்லாத்தி நானே வெட்டிட்டேனேம்மா.
கூட்டிட்டு போ.
ஐயோ காயத்ரி, துப்பாக்கிமா வெடிச்சிருமா.
காயத்ரி சித்ருவா ஜாலி.
இல்ல, துப்பாக்கியை தொட்டு பார்த்ததுக்கே பயப்படல, வெக்கமா இல்ல? உனக்கு நான் சொல்லி தரேன், இங்க பாரு. இப்படித்தான் துப்பாக்கியை பிடிக்கணும், இப்படித்தான் குறிவாக்கணும். போலீஸ்காரங்க வந்தாங்கன்னா இப்படித்தான் சுடணும், மிருகங்க வந்துச்சுன்னா இப்படித்தான் சுடணும், துரோகிங்க இப்படித்தான் சுடணும்.
அட
ஒரு பயலுக்கும் பயப்படாத. இதை புடி.
இத புடி.
இப்ப சுடு.
ஏய் காயத்ரி, காயத்ரி, காயத்ரி,
என்னதாச்சு?
காயத்ரி
காயத்ரி, என்னாச்சு காயத்ரி?
ஏய் மருத்துவச்சி, இங்க வா. இந்த பிள்ளைக்கு என்னாச்சுன்னு பாரு.
ஃபுல் மெடிக்கல் டீமே இருக்கா? பாருங்கம்மா,
ஐயா, அம்மா முழுகாம இருக்காங்க.
அது எங்களுக்கே தெரியுமே, ஒரு வாரமா குளிக்கல கப்பு.
டே, புள்ள கர்ப்பமா இருக்காடா.
கர்ப்பமா?
சுப்பிரமணி, அந்த குழியை தோண்டி இனி பலகார பிள்ளாத்தி கொண்டா. புள்ள கர்ப்பமா இருக்கு, நம்ம எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடலாம்.
ஓ குழிப்பணியாருமா?
டேய், என்னடா பொண்டாட்டி லூசுன்னு தெரிஞ்சோன்னு கர்ப்பமான இந்த பிள்ளைய காட்டுக்குள்ள விட்டு போலாம் பாக்குறீங்களா? அவ பிரசவமாயி அந்த குழந்தை அனாதையாயி இன்னொரு மாரப்பனை உருவாக்க பாக்குறீங்களா? டேய், காட்டுக்குள்ள ஒரு மாரப்பன் தாண்டா இருக்கணும். ஏய், இங்க வர்றா. உங்க ரெண்டு பேத்துல யாரும் அந்த பிள்ளையோட புருஷன்? டேய்,
இவன் தான்.
நீ அவ புருஷங்கனால உங்க ரெண்டு பேர்த்தையும் விடுறேன். இந்த பிள்ளைய கூட்டு போய் சந்தோஷமா குடும்பம் நடத்தணும்.
மூணு பேருமா?
டேய், இந்த பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்தா மாரப்பன்னு பேர் வை, பொம்பளை பிள்ளை பிறந்தா பூலாந்தேவின் பேர் வை. டேய், பாப்பாக்கு ரெண்டு யானை தந்தத்தை கொடுத்தனுப்பா பரிசா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க, பிஸ்கெட் மாத்திரம் திருப்பி கொடுத்துருங்க. ரொம்ப நன்றிங்க, நாங்க வரட்டுமா? புடி பாப்பலாம்.
இல்லை, ஊருக்குள்ள எவனோ என்னை பிடிக்கணும் சுத்தி திரானாமே, அவன் ஆம்பளையா இருந்தா என்ன வந்து பிடிக்க சொல்லு.
வால்டர் திருவாசகம் ஃபுட்பால் மேட்ச் போயிருக்கார், வந்தோன்னு வர சொல்றேங்க.
பார்த்து கூட்டு போங்கடா.
செத்து போனவ திரும்பி வந்ததே பெரிய சிக்கல். நாளைக்கே இவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அதுக்கு அப்ப நீதான் ஊரே சொல்லிடும். எல்கேஜி சீட்டுக்கு நாயா பேயா அலையணும். இதுக்கப்புறமும் இவ இங்க இருக்கணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்க. பள்ளிக்கூடத்துல இருந்து பிரின்சிபால் தான் பேசுறாங்க, சீட்டு கேளு.
ஹலோ
ராஜகோபாலா, நான் தான்ப்பா மேரி பேசுறேன்.
அம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நான் அனுப்புற படமெல்லாம் வந்து சேர்ந்துட்டா உங்களுக்கு?
வந்து சேர்ந்துச்சுப்பா. அப்புறம் சின்ன அனிதாவை பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்கப்பா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
ராஜகோபால், எங்க எல்லாரோட சந்தோஷத்துக்காகவும் நீ கஷ்டப்படுற. உன் கல்யாணத்தை பார்க்க உங்க அம்மா இல்லையேன்னு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
அது பரவாயில்லம்மா, அதான் நீங்க எல்லாம் இருக்கீங்களே. இது பாருங்க, எனக்கு எப்ப கல்யாணம் சொல்றேன், எல்லாரும் குடும்பத்தோட வந்து இங்க செட்டில் ஆயிருங்க.
சரிப்பா, வச்சிடுறேன்.
டேய் வேல்ஸ், நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன்டா.
என்ன
இனிமே என்ன ஆனாலும் காயத்ரி இங்க தான் இருக்க போறேன்.
என்னடா சொல்ற?
டேய், எங்க அம்மாவோட முகத்தை பாக்குற கொடுப்பனை எனக்கு தான் இல்ல, அந்த கொடுமை பிறக்க போற அந்த குழந்தைக்கு வந்துடக்கூடாதுடா.
அதுக்காக குழந்தை பிறக்கிற வரைக்கும் இவ இங்கதான் இருப்பாளா?
ஆமா.
இந்த விஷயம் பூஜாக்கு தெரிஞ்சது உன் கல்யாணமே நின்னுடும்.
ஏண்டா, ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக இந்த ஊருக்கு வந்த அந்த குடும்பத்துல அவளை ஒருத்தைய நினைச்சிட்டு போற. டேய், அந்த மோத்த பாடுற குழந்தை மாதிரி மோண்டா. இது பாரு, ஒரு புள்ளத்தாச்சி தெருவில் விட்டு போற கொடுமையெல்லாம் நம்மளால செய்ய முடியாதுப்பா.
காயத்ரினால உனக்கு பிரச்சனை வரும் தெரிஞ்சு நீ அவளை காப்பாத்த நினைக்கிற. Really you are great.
இது
ரொம்ப குளிர்ந்து பூஜா.
ஒண்ணு குளிராது, ஒண்ணு குளிராது. ஐயா, என்ன என்ன உடம்பு இப்படி கொதிக்குது? நல்ல பொண்ணு, உள்ளவா.
ஐ, என்னது ஐஸ் குச்சியா? கச்சிக்கிட்டா?
இது நீ கடிக்கூடாது, கடிச்சா திருப்பி கடிக்கும். மூச்சு
அது திருப்பி கொடு.
கொடு கொடு. இது எச்சி வேற வாங்கி தரேன். ஐயோ, ஜுரம் இருக்கும் போல இருக்கு.
டேய், சொந்த பொண்டாட்டியை கூட எவனும் இவ்வளவு அனுசரணையா கவனிக்க மாட்டான். என்னைக்காவது இந்த பொண்ணுக்கு பைத்தியம் தெளிய போகுது, அன்னைக்கு இருக்குது பாரு உனக்கு மூன்றாம் முறை கிளைமேக்ஸ். அப்படி வச்சுக்கின்னு
ஏய், எத்தனை வாட்டா சொல்றது, இந்த காய்ச்சல் வாந்தியெல்லாம் நிக்கிறதுக்கு ஏதாச்சும் மருந்து இருந்தா வாங்கிட்டு வா.
மென்டலுக்கு ஜுரம் வந்து அதுக்குன்னு தனி டேப்லெட்டா இருக்கு. போறேன்.
மாசமான பொண்ணை எப்படி மெயின்டைன் பண்றது? பக்கத்து வீட்டு மாமி கிட்ட கேப்பமா?
கேளு கேளு.
நீ தூங்கு.
ஓ, பயமா இருக்குடா எனக்கு.
என்னடா பையா, நீ என்ன பண்ற? நேரா இவளை கூப்பிட்டு போய் ஃபாதர் ஆண்டனிட்டு விட்டு டெலிவரி ஆகுற வரைக்கும் இவளை அங்கேயே வச்சு பாத்துக்க சொல்லு.
ஓடுற பஸ்ல இது முட்டுது உதைக்குதுன்னா நான் அப்புறம் என்ன பண்ணுவேன்?
என்னத்துக்குடா பயப்படுற? நாம அந்த கர்ச்சிஃப்ல மயக்க மருந்தெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு டெரரிஸ்ட் ஸ்டேஜில் டெவலப் பண்ணிட்டுல ஏதாச்சும் ரகலை பண்ணா மூக்குல வச்சு அமைக்கிறேன்.
ஐயோ வேணாம்பா, திருப்பி என் மூக்கிலே போட்டு அமைக்கிடும்.
அடிச்சே பழையடாம், சீக்கிரம் கிளம்புடா.
ராஜ்,
ஐயோ, பூஜா வந்துட்டாடா.
பூஜா,
ஐயோ இதுவே இருக்குதே.
டேய் சாமி, நீ எப்படியாச்சும் உள்ள கூப்பிட்டு போடா. இப்போ சொன்ன பேச்சு கேட்டு போ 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 போ.
வா வா, தகராறு பண்ண வந்துரு வந்துரு.
பூஜா, ஐ அம் கமிங்.
வா உக்கார் உக்கார், பேசாம உக்கார்.
இவ்வளவு நேரமா கதவு தட்டிட்டு இருக்கேன்ல, வீட்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வீட்டுல ஏ என்னது ரெட்டை செடியெல்லாம் போட்டு அந்த கால சரோஜா மாதிரி சூப்பரா இருக்க.
நம்ம கல்யாண பத்திரிக்கை ரெடி ஆயிடுச்சு தெரியுமா?
என்ன கல்யாணம் பண்றீங்க? அப்பா எங்க இருந்துங்கோ?
கொஞ்ச நேரம் பேசாம இரு, உனக்கு பதில் சொல்லி எனக்கு மாளல.
முதல்ல உங்களுக்கு காட்டுல தான் எடுத்துட்டு வந்தேன். முக்கியமானவங்களுக்கு எல்லாம் நம்மளே நேரா போய் கொடுத்துருவோம்.
ஆமாமா, அதான் கரெக்ட். அதான்
உள்ள யாரு இருக்கா?
உள்ள யாரும் இல்லையா?
இல்ல, ஏதோ முருகா சத்தம் கேக்குது பாருங்க.
எனக்கு ஒண்ணு கேட்கலையே. உனக்கு உனக்கு இது மாதிரி அவனுக்கு ஒண்ணும் கேட்கல.
இல்லையே, எனக்கு கேட்கலையே.
ராஜகோபால்,
அங்க யாரு?
அது வந்து ஏய், என்ன உனக்கு கல்யாணம் இருக்கிறது ஒரு மாதிரி வெக்கத்துல வேர்க்குது.
ராஜகோபால்,
நான் தொடச்சு விடுறேன்.
ராஜகோபால்,
அட இல்ல பரவாயில்ல.
இல்ல வேர்வை தொடச்சு விடுறேன். நீ ஏற்கனவே அசிப்பா இருப்ப, நல்லா இருக்குமா?
ராஜகோபால்.
I am sorry, I am sorry.
நான் வேணா இவளை பூ போல தூக்கிட்டு போய் அந்த ரூம்ல வச்சு.
டேய் டேய், சான்ஸ் கிடைச்சா நண்பன் நண்பன் பொண்டாட்டி. டேய் பாத்துடா. டேய் சாமி சாமி, என் பொண்டாட்டி போறோடா.
இல்லண்ணே, தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே. அண்ணி வாங்க அண்ணி. சும்மா.
வணக்கம், வாட்டுங்க சார்.
காயத்ரி கூப்பிடு, அவகிட்ட இந்த பழத்தை கொடுத்துட்டு போகணும்.
தூக்கிட்டு இருக்கேன் சார், நான் கொடுத்துறேன்.
இல்ல இல்ல, உங்ககிட்ட கொடுத்தா நீயே சாப்பிட்டுருவா, அவளுக்கு கிடைக்காது.
ஐயோ சார், கர்ப்பிணி பண்ண டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சார்.
நானே கொடுத்துட்டு போறேன்.
சரியான கொய்யானா இருக்காடா. வேற எவனாச்சும் வந்துட்டு போறான்.
காயத்ரி, கர்ப்பமா இருக்கும்போது ரொம்ப நேரம் தூங்க கூடாதுமா.
ஐயோ,
ஐயோ, என்ன உங்களோட பெரிய ரோலா போச்சு. ஒரு கர்ப்பிணி தாய் என்னால எழுப்ப முடியாது. நீங்க நாளை கொடுத்துங்க.
நாளைக்கு என்னால வந்து பார்க்க முடியாது.
ஏன்
நான் ஒரு முக்கியமான விஷயமா கோடீஸ்வர பெருமாள் சாமியை பார்க்க போறேன்.
பெருமாள் சாமியா?
பெருமாள் சாமியா?
அவர் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? சரி விடுங்க. அவர் பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாண மண்டபத்தை அலங்கரிக்கணும்னு பேஜர்ல எனக்கு மெசேஜ் கொடுத்துருக்காங்க.
மாப்பிள்ளை யாருன்னு தெரியுமா?
மாப்பிள்ளை தெரியும்.
மாப்ள
ஐயோ ஐயோ
மாப்ள
கன்ஃபியூஸ்ல மண்டை ரெண்டா பொளந்துரு போல.
மாப்ள
ஐயோ, ஒரு ரூம் கூட ஃப்ரீ இல்லையே. சீசன் டைம் ஆச்சேப்பா.
மாப்ள
ஏதாச்சும் ஒரு மூலையில தூக்கி போட்டு ஏதாச்சும் போட்டு மூடுறா.
மாப்ள, என்ன மாப்ள பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்க?
மாமா பேய் இல்ல, பேய் தான், பேய் இல்ல.
எப்படி இருக்கு இன்விடேஷனு?
மறுபடியுமா?
ஆமா மாப்ள, உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம்னா இன்விடேஷன் அடிக்க வேணாமா? எப்படி இருக்கே?
நல்லா இருக்கு. உள்ள உள்ள.
எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். யார் யார் கொடுக்கணும் சொல்லுங்க.
சரி மாமா, நல்லா இருக்கு மாமா.
என்னது எனக்கு முன்னாடி பத்திரிகையில் எங்க இருக்கு? பூஜா வந்தாளா?
இல்ல மாமா, பிரஸ்ல இருந்து வந்துச்சு.
அவன் எதுக்குங்க வந்தா?
அவன் வந்தா மாமா. என்ன மாமா அது நாய் மாதிரி மோப்பம் அடிக்கிறீங்க?
பூஜா வாசம் அடிக்குதே, அவன் இந்த சென்ட் தானே போடுவா.
பூஜா வாசமா? இப்ப நான் அரசன் தான் யூஸ் பண்றேன்.
அதான் லவ். இந்த பத்திரிகைலாம்.
பிரமாதமா இருக்கு.
ஏய், நீ எதுக்கு தாங்க கையில் வச்சிருக்க?
ஐயோ, நீங்க ரொம்ப கிளாமரா இருக்கீங்களா? திருஷ்டி.
மாப்பிள, என்ன உள்ள யாரோ கதவு தட்ட சத்தம் கேக்குதே?
உள்ள யாரும் ஒண்ணும் இல்ல.
அட கேக்குதப்பா.
ஐயோ, எனக்கு எதுவுமே கேட்கல முதல்ல.
எனக்கு ஒண்ணும் தெரியல. உனக்கு?
என்ன?
எனக்கு தெரியல.
எப்பா கோபாலே, உன் பொண்டாடி செத்து போயிட்டான்னு சொன்னேன். செத்து போன பொண்டாடி சேர்ல குதிச்சு குதிச்சு வராயா?
உங்க கண்ணுக்கு தெரியுதா மாமா?
தெரியுதாவா? ஏய், வாட்டர் சட்டம் ஏத்த மாதிரி உட்காந்துருக்கா.
காயத்ரியோட ஆதி உங்க கண்ணுக்கு தெரியுதா மாமா?
ஆவியா?
ஐயோ முதலாளி, பாத்து முதலாளி.
ஐயோ எப்பா எப்பா எப்பா
முதலாளி குனியாதீங்க, குனிஞ்சா ஆவி கும்மிடும். ஏந்துக்கங்க, மறைஞ்சுக்கங்க.
வேலு, ஆவி கிட்ட இருந்து என்னை காப்பாத்துப்பா.
சம்பளம் இன்கிரிமெண்ட் கேட்டேனே,
அதை கொடுக்குறியா? ஆவி வேண்டியா?
வேலு, உங்க கண்ணுக்கு தெரியுதாடா?
இப்ப நான் என்ன சொல்லணும்?
அதாவது ஆவி உங்க கண்ணுக்கு தெரிஞ்சா தானே நீ தெரியுதுன்னு சொல்ல முடியும். தெரியாதப்ப நீ எப்படிடா தெரியுதுன்னு சொல்ல முடியும்?
ஐயோ, விசு ரேஞ்சுக்கு போயிட்டியப்பா.
இப்போ தெரியுதா இல்லையா?
எனக்கு ஒண்ணுமே தெரியல முதலாளி.
மாமா மாமா இங்க வாங்க மாமா.
போங்க மாமா.
மாமா, நான் உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கூடாதுன்னு தினம் காயத்ரி ஆவியா வந்து நம்ம மிரட்டுது மாமா.
மீறி பண்ணிட்டா
மீறி பண்ணிட்டு தற்கொலை பண்ணிக்கு மாமா.
இந்த பார், ஆவி ஏதோ பேச துடிக்குது. கட்ட அவுத்து விடு, பேசி தீர்த்துக்கோ.
வேணாம் மாமா, வேணாம்.
ஐயோ, எனக்கு ஆவி லாங்குவேஜ் தெரியும்பா. ஆவியோட நான் பேசுவேன். ஆவியோட பேச அமுதா தெரியுமா?
தெரியும்.
சொல்லடா,
ஐயோ, ஆவி அமுதாவும் சார் ரொம்ப க்ளோஸ். நான் தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டேன்.
போய் அவுத்து விடப்பா, நான் வந்துட்டுமா?
வேணாம் மாமா, வேணாம் மாமா, வேணாம். ஐயோ இருக்கு.
ஏன் புருஷனை கட்டி போட்டுட்ட?
ஆவியா இருந்து அதிகமா பேசக்கூடாது, அடி விழும். பேச.
போங்க முதலாளி, போங்க, ஒளியாதீங்க.
ஆவி ஆவி பயப்படாத, டென்ஷன் ஆகாத. இப்போ நீ வந்து செத்து போயிட்ட, தம்பி இப்போ ஒண்டி கிடையாது தான் இருக்காரு.
பேசுங்க.
அதனால மிஸ்டர் கோபாலுக்கும் என் பொண்ணு பூஜாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அடுத்து வரோம். கோஸ்ட் கோஸ்ட், நீ உன் புருஷனை விட்டு ஓடி போயிரு கோஸ்ட்.
என் புருஷனை விட்டுட்டு போவா சொல்ற?
ஐயோ
ஐயா ஐயா.
ஐயா ஐயா.
மாப்பிள்ள, உடனே போய் ஒரு சக்தியான பூசாரி பிடிச்சிட்டு வரேன். அது வரைக்கும் நீங்க ஜாக்கிரதையா இருங்க.